வருமான வரித்துறை ஊழிய நல உரிமைப் பேரவையின் சார்பில் இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கிற அறிவித்துறை சக்தி திருமதி குணவதி அவர்களுக்கும் பொதுச் செயலாளர் ஜெயக்கண்ணன் அவர்களுக்கும் பொருளாளர் சிந்துகா அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியிலே

இன்று நான் பின்பற்ற வேண்டிய கடமை அவ்வளவு அற்புதமா சொல்லி பெருமை சேர்த்திருக்கிற இங்கே மிக சிரமப்பட்டு காலைகள் கிளம்பி இருந்து ஓடோடி வந்து சிறந்த உரையாற்றி சென்றிருக்கிற எங்களுடைய என் தலைவர் சேதுபதி அவர்களுக்கும் இன்றைய தினம் விழாவின் நாயகராக இருக்கிற அருமை சிறுவர் தனசேகர் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிற அவருடைய துணைவியார் ஸ்ரீமதி லதா அபியார் அவர்களுக்கும் அவருடைய சகோதரர் மகள் செல்வி யாழினி அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியில பங்குபற்ற மிக அருமையாக உரையாற்றிய எம் எஸ் வெங்கடேசன் அவர்களுக்கும் அவர்களுக்கும் எஸ் சி எஸ் டி பிரிவுடைய பொதுச் செயலாளர் திருமதி சுபாசினி அவர்கள் மற்றும் எங்களுடைய அமைப்பினுடைய நிர்வாகிகள் திரு செந்தாமரை பெர்னாண்டோ அவர்கள் இன்னும் சொல்லப்போனா தேசிய பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையத்தில் நான் இரண்டாயிரத்தி பத்திலே உறுப்பினரான போது முதல் நிகழ்ச்சி குமார் வந்திருக்கார் பல மூத்த தலைவர்கள் இங்கே வந்திருக்காரு அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்களை விளக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அணுகு பற்றியும் நம்முடைய பற்றியும் அவர்கள் செய்திருக்கிற சாதனைகளை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகும் சில வாரத்தில் பாரதிய ராணிப்பேட்டையில ராம் அமலே சிங் யாதவ் நம்முடைய விபிசி சிங் அவர்கள் ஆணிமுத்தையா அவர்கள் நான் எப்பொழுதுமே தமாசா சொல்ற தரசேகர் யாதவ் அவர்கள் நான்கு பேருக்கு சேர்ந்து விழா அந்த விழாவுக்கு நாங்கள் சென்று வந்தோம் இந்திய திருநாட்டிலே அரசியலமைப்பு சட்டம் இருபத்தி ஆறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் அமலுக்கு வந்த பின்பு தாழ்த்தப்பட்டவர்கள் யார் மறைவாழ் மக்கள் யார் என்பது அரசாங்கத்தினுடைய கையில் இருந்தது இந்திய அரசாங்கம் ஒரு நாடு முழுவதும் சென்று வந்து பிற்படுத்தப்பட்டவரை அடையாளம் கண்டு அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை தாக்கல் செய்ய வேண்டும் என்று ஒரு பிரிவு செய்யவில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு அம்பேத்கர் அவர் ராஜினாமா செய்கிறார் ராஜினாமா செய்த அறிக்கையை கூட நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்ய அவர் அனுமதிக்கவில்லை அந்த அறிக்கை வெளியிடுகிறார் அதில் பத்து அம்சங்களில் ஒன்று இந்த நாட்டில் வாழ்கிற மெஜாரிட்டி பாப்புலேஷன் பிற்படுத்தப்பட்ட மக்களை யார் என்று அடையாளம் காண்பதற்கும் அவருடைய மேம்பாட்டிற்கும் இந்த அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதும் ஒரு காரணம் இல்லை

எல்லா முதலமைச்சருக்கும் பிரதமர் கடிதம் எழுதுகிறார் அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்காமல் வருமானத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்குகிறேன் என்று சொல்லி எல்லா முதலமைச்சருக்கும் கடிதம் எழுதுகிறார் முதலமைச்சர் மாநாடு நடத்துகிறார் அதற்கு பின்பு பிற்படுத்தப்பட்டவர்களை நினைப்பதற்கு யாருமே இல்லை பதினேழு ஆண்டு காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஜனதா அரசு பொறுப்பேற்று குருசாய் பிரதமர் ஆகி ஒன்னு ஒன்று மெண்டல் கமிஷன் நியமிக்கப்படுகிறது மெண்டல் கமிஷன் நாடு முழுவதும் சுற்றி வந்து மூவாயிரத்தி மூவாயிரத்தி முன்னூறு நாற்பத்தி ஏழு பிற்படுத்தப்பட்டவர்கள் அவர்கள் ஐம்பத்தி சதவீதம் அவர்களுக்கு இருபத்தி ஏழு சதவீதம் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று அறிக்கை தாக்கல் செய்கிறார் முப்பத்தி பன்னெண்டு நம்முடைய பதினான்கு இந்திரா காந்தி அமையார் பிரதமர் அந்த அறிக்கை தூக்கி கிடப்பில் போடப்படுகிறது ராஜீவ்காந்தி பிரதமர் அறிக்கை தொடப்படவில்லை இன்னைக்கு நாம் போற்றி வி பி சிங் அவர்கள் அவர்கள் இந்த நாட்டில்

அடையாளம் அடையாளங்களுக்கு பாரதத்தில் பட்டம் கொடுத்தவர் அவர்தான் காவிரி ஆணையை அமைத்ததும் அவர்தான் காவிரி நதிநீர் பங்கீட்டுக்கு ஆணையம் அமைத்தது அவர்தான் அந்த மகான் ஏழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு மண்டல் கமிஷனருக்கு நாடாளுமன்றத்திலே தாக்கல் செய்து இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீட்டை தருகிறேன் என்று அறிவிக்கிறார் அம்மாவும் சொன்ன மாதிரி ஏழு பேர் தீத்துக்கணக்கான தற்கொலை பேச்சு பதிமூணு அரசாணை பிறப்பிக்கப்படுகிறது நாடாளுமன்றத்திலே ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வருவதால் ஆர்டிகல் ஒன் எட்டி த்ரீ பிரகாரம் ரூல் ஒன் ஐட்டி பிரகாரம்

நம்முடைய ஆளுபத்தையம் அவுதய சிங் அவர்கள் அந்த அறிக்கையை நடவடிக்கை எடுக்க வைத்தவரும் அவர்தான் இவர்களுக்கு பேச வேண்டும் என்று சொன்னால் இது முப்பெரு விழா அல்ல நான்கு பெருவிழா அவர்களுக்கு வாழ்த்து ஆணுமதி அவர்களுக்கு வாழ்த்து இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் தலைசெயர் அவர்களுக்கு வழியெடுப்பு விழா

பதினேழு நாள் சிறையில் எடுத்து கோவிச்சி வாரத்தில் இருந்தாங்க ஆர்வம் இல்ல ஒரு நாள் செலவரத்தோட காப்பினார் வந்தாரு ஒரு பெரிய வாழம்புல தார் வாங்கிட்டு வந்தாரு பையன்

மனைவியினுடைய ஆதரவு இல்லாமல் எந்த தலைவரும் பொதுப்பணியிலே வெற்றி பெற்று முடியாது குடும்பத்தை பேணி தன்னுடைய குடும்பத்தாரை பேணி மூத்தவர்களை பேணி குழந்தைகளை பேணி அவர்களுக்கு கல்வெற்றுக் கொடுத்து என்னுடைய பெயரை நிவர்த்தி சேர்ந்த கூட்டி போன

இந்த ஒரு சில கருத்துக்களை மட்டும் நலசைகளை பற்றி விளைவி முதன்முறையே நாடாளுமன்ற இருக்கிறேன் அப்ப வந்து ரயில்வேல பெரும்போது நடராஜன் வந்து ரயில்வேல தொழிற்சங்கத்தை

முதல் நிகழ்ச்சியை யாரும் எதிர்பாராதவர்களும் எதிர்பார்க்காத பல்லாயிரம் இதர பிற்படுத்தப்பட்ட ஊழியர்களை திரட்டி இங்கே கலைஞர் அரங்கத்திலே தலைமையிலே தேவடா அவர்களை அழைத்து வந்து இதர பிற்படுத்தப்பட்ட மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி காண்பித்தவர் ரயில்வே என்பது

ஒரு எல்ஐசியில் வேலை செய்த குழந்தை மூன்று ஆண்டு காலம் இந்த ஒரே குறையினால் வேலை இல்லாமல் இன்றைக்கு தன் சிறந்த காவல்துறை அதிகாரி என்கிற மாணவன் பாண்டிச்சேரியில இன்றைக்கு ஐஏஎஸ் ஆபிசர் கிடைத்திருக்கிற அது அவர்தான் ஒவ்வொரு துறவை அந்த யூபிஎஸ்சி யாரெல்லாம் யாரும் தீர்மானிக்கிறார்களோ

தலைமை நீதிபதி என்னெல்லாம் முடிவெளி அந்த எல்லாத்தை முயற்சி எடுக்கிறதுனால என்னுடைய ரிப்பனி மறுத்தார்கள் அது போல யூபிஎஸ்சி ல எப்படி அதிக மதிப்பெண் பெற்ற பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மலைவாழ் மக்கள் சமுதாயத்தை சார்ந்தவர்களை நெருக்கதான் பாடணும் அதிக மதிப்பெண் பெற்றவர்களை ஓபிசி பெட்டையில் எஸ் சி பெட்டியில எஸ்டி பெட்டியில் அடைத்து விட்டு உயர்ஜாதிக்காக முதல் பட்டியல் கொண்டு வர முடியாது அங்கே அதே அண்டு இருநூத்தம்போது நீதிபதி இல்லை பல பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தைச் சார்ந்த குழந்தைகள் அதிக மதிப்பெண் பெற்றவர்களை நெற்கேட்டுகளில் கொண்டு வராமல் ஓபிசி பட்டியலில் எஸ்சி பட்டியலை அடைந்து தகுதி உள்ள இதில் பிற்படுத்தப்பட்ட இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் புகையவில்லை அது பரவேற்கு சொந்தம் தமிழ்நாட்டில் இருக்கிற எஸ் சி வெஜ் ஆர்கெமிஷன்ல சம்மந்தப்பட்ட ஒன்றா நானும் சாங்கலை

அனுபவப்பட வேண்டும் ரிசர்வேஷன் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி தலைமை நீதிபதி சொல்லி இருக்கிறது எல்லாம் ஆதரவாக இருக்கிறது அத்தோடு மட்டுமில்லாமல் நான் எழுதிய சமூக நீதி புத்தகத்தை வெளியிட வேண்டும் என்கிற சூழ்நிலை வந்த போது பிரமாண்டமான விழா எடுத்து சங்கர் ஐஏஎஸ் அகாடமியில வெளியிடுவதற்கான முன்னின்று நடத்தியவர் நரசேகரம் சேதுபதி அவர்கள் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் அந்த புத்தகம் சென்றிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அவர்தான் காரணம்

ஒரு துண்டு ஒரு கிஃப்ட் குடுத்த அந்த பா அந்த துண்டு நிப்ட்டை நியமிச்சிக்காரு ஆக்சுவல பார்த்துக்காரு நாங்க சேர்மன்ல சதிக்கு வந்தோம் சேர்மல் எல்லாம் சதிக்கு தெரியாது அடுத்த நாள் எங்களுடைய நீதி நீதிபதி தலைமை எங்களு தலைமை நீதிபதியா இருந்தவரு எங்களுடைய சேர்னல் அடுத்த நாள் அவர் டெல்லி செல்ல பெங்களூர் போனார் சம்பந்தப்பட்ட துறைக்கு புகார் தாக்கல் செய்த மூணு நாள் நாள் சேர்மன் சஸ்பெண்ட்

பதினோரு ஆண்டு காலம் அதை பற்றி யாருமே கண்டுகொள்ளவில்லை பல நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஒவ்வொரு தரவையும் நாடாளுமன்றம் நடக்கிற போது தனசேகரட்டும் சேதுபதி ஆகட்டும் அமைச்சர்களை நாடாளுமன்ற உறுப்பினரை சந்திப்பதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள் அவர் எடுத்த முயற்சியின் விளைவாக நாலரை லட்சம் ஆறு ஆனது நாங்கள் தேர்தல் பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையத்தில் இருந்த போது அது எட்டு லட்சமாக உயர்த்தப்பட்டது நீங்களும் அதை பன்னெண்டு லட்சம் ஆக வேண்டும் என்று முயற்சி எடுத்து கொண்டிருக்கிறார் ஆயோ அவனுடைய பணி என்பது நாங்கள் சொன்னவர் போல இந்த இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக உழைப்பதற்காக இரு யரங்க கூப்பி வரவேற்கிறோம் நீங்கள் வரவேண்டும் எங்களோடு இருக்க வேண்டும் பூராணம் உடல் நலத்தோடு இன்னும் கடுமையாக போராட வேண்டும் போராட இருக்கிறவங்க நிறையா இருக்கிறது என்று கூறி தேவையான பேச முடியாது பண்ண போதும் அதனால் தான் இந்த அப்பா